வாரத்திற்கு ஒரு முறையாவது மாவிலைகளை எடுத்து அழகாக தோரணமாக கோர்த்து தன் வீட்டு வாசலிலே கட்டி மகிழ்ச்சி அடைந்தார்கள். எதற்காக அந்த மாவிலை தோரணம் கட்ட வேண்டும் என்று முன்னோர்கள் சொன்னார்கள் என்று பார்த்தால், வீட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட காற்றுகளை வெளியே விட்டு தூய்மையான காற்றை வீட்டிற்குள் கொடுக்கிறது. வீட்டில் இருக்கக்கூடிய வெப்பத்தை வெளியே விட்டு குளிர்ச்சியான காற்றை வீட்டிற்குள் கொடுத்தது. எப்போதும் வீடு ஒரு தெளிவான மனநிலையை நமக்கு கொடுத்தது. அதற்காக மாவிலை தோரணங்களை கட்டினார்கள். ஆனால் இன்றைக்கெல்லாம் நாம் என்ன செய்கிறோம்? ஏதாவது ஒரு திருவிழாவுக்கு போகிற போது அங்கே மாவிலையை பிளாஸ்டிக்கிலே வரிசையாக கோர்த்து வைத்திருக்கிறார்கள். அதை பார்த்தவுடன் மகிழ்ச்சியோடு வாங்கி வந்து விடுகிறோம். எதற்காக? ஒரு முறை கட்டினால் அடுத்த 2-3 ஆண்டுகளுக்கு மாற்றவே தேவையில்லை என்பதற்காக அப்படியே வாங்கி வந்து வைத்து விடுகிறோம். முன்னோர்கள் சொன்னதெல்லாம் சாதாரண விஷயங்கள் அல்ல. அதற்குள் ஆன்மீகத்தையும் அறிவியலையும் புகுத்தி கொடுத்தார்கள்.